நம்ம கீர்த்திவாசன் வந்து அழகாக நம்மளுக்காக எம்ப்ராய்டர் போட்டு நம்பர்ஸ்லாம் பண்ணியிருக்கான். சூப்பராக பண்ணியிருக்கான்லடா. பாரு, எல்லா அந்த நம் நம்பர்லாம் எம்ப்ராய்டரியில் செஞ்சு கொடுத்துருக்காங்க அவங்க அம்மா. அவ்வளோ அழகாக எல்லா நம்பர்ஸையும் அழகாக செஞ்சு கொண்டு வந்திருக்கான். அவனுக்கு முதல்ல ஒரு கிளாப் கொடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம ஒரு சின்ன கேம், நம்ம ஒரு நம்பர் லைன் ஃபார்ம் பண்ண போகிறோம். ப்ளஸில் ஒரு ஏழு பேர் இருக்கீங்க, மைனஸில் ஒரு ஏழு பேர் இருக்கீங்க இருக்கீங்க தானே? இப்போ யார் வந்து டக்கு டக்குன்னு போய் அடிக்க போகிறீங்க? முதல்ல ஹீரோ போக போகிறார். ஹீரோ ஜீரோ யார்? ரைட், ஜீரோ முதல்ல அவன் அடிச்சிடுவான். அவன் அடித்து முடித்தோடனே உங்கள் குரூப் போகிறீங்க, அந்த ரோப்பில் நம்பரை ஃபார்ம் பண்ணணும். கத்தக்கூடாது, ரூல்ஸ்லாம் இருக்குது கேமுக்கு, கத்தக்கூடாது, கயிறை பிடிச்சி அறுத்து இழுத்துடக்கூடாது. ஸ்மார்ட்டாக போயிட்டு அழகாக அவங்கவுங்க நம்பரை ஸ்டாப்லர் பண்ணுறீங்க. பண்ணிடுறீங்களா? ஸ்டார்ட் பண்ணலாமா? ஃபஸ்ட்டு ஜீரோ வரவா பார்க்கலாம். ஒரு கிளாப் கொடு ஜீரோவுக்கு. அடிச்சு விடு பார்க்கலாம். Right, super. அடுத்தது இப்போ இப்போ டீமாக போக போகிறீங்க. ப்ளஸ் டீம் மைனஸ் டீம் அப்படியே வரீங்க. மைனஸ் எந்த பக்கம்? மைனஸ் டீம் எல்லாம் இந்த பக்கம் வரீங்க, ப்ளஸ் டீம் இந்த பக்கம் வரீங்க. Your time start now. ஏய், கேமுக்கு ரூல்ஸ் சொல்லியாச்சு, கயறு அறுக்கக்கூடாது. ஒன்று, வரிசையாக அடிக்கணும். எந்த டீம் ஃபர்ஸ்ட் அடிக்கிறாங்கன்னு பார்க்கணும். ஏ, ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும், ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும். எந்த டீம் ஃபர்ஸ்ட்னு பார்க்கலாம். யாரும்மா ஜெயிப்பா? ப்ளஸ் டீம் தான் ஜெயிப்பா. மைனஸ்லாம் அப்படியே கை கட்டி நிற்குதுன்னு நினைக்கிறேன். ப்ளஸ்ஸுக்கு ஒரு க நல்லா ஒரு கிளாப் கொடுங்க. மைனஸ் ஃபார்ம் பண்ணுங்க, ஃபார்ம் பண்ணுங்க, ஃபார்ம் பண்ணுங்க, நம்பரை ஃபார்ம் பண்ணுங்க, ஃபார்ம் பண்ணு, ஃபார்ம் பண்ணு. எது வரைக்கும் அடிச்சிருக்கீங்க?
என் கையை பிடிச்சி
ஸ்டாப்லர் அங்கேருந்து வாங்கிக்கோ. அவங்க டீம் தான் முடிச்சிட்டாங்களே, அவங்க கிட்ட இருந்து வாங்கி அடி.
இங்கே கவனி பாய்ஸ், கவனி. ஓகே, கவனி. முடிஞ்சுதா? ஓகே. இந்த பர்த்டேலாம் செலிப்ரேஷன் பண்ணும்போது ஹாப்பி பர்த்டேக்கு ஒவ்வொரு லெட்டர்ஸாக வரும்ல, அதை பார்த்த உடனே தான் நம்மளுக்கு இந்த ஆக்டிவிட்டி வந்து ஞாபகத்துக்கு வந்தது. உண்மையிலேயே ஆக்டிவிட்டி ரொம்ப நல்லா இருந்தது. ஜெயித்த டீமுக்கும் அடுத்த ரெண்டாவதாக ஜெயித்த டீமுக்கும் சேர்த்து ஒரு கிளாப் கொடுத்துருவோம். இப்போ நம்ம வந்து நம்பரை கரெக்டாக அரேஞ்ச் பண்ணுங்கள், நல்லா நீட்டாக அழகாக. இங்கே ஒரு ஸ்டாப்லர் பண்ணு. கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளி இருந்தால் பரவாயில்ல, நம்ம கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு தானே நம்ம பண்ணுவோம். நம்பர் எழுதும் போது கொஞ்சம் இடைவெளி விடுவோம்ல. நம்பர் எழுதும் போது இடைவெளி விடுவீங்களா விட மாட்டீங்களா? ஆ விடுங்க, கொஞ்சம் கொஞ்சம் விடுங்க.